Hi friends, welcome to Anjana mess. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ரவை கிச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒரு வடை சட்டி எடுத்து வச்சுருக்கணும். அப்படி இல்லாட்டி சட்டி ஏதாவது எடுத்து வச்சுட்டு ஆயில் ஊற்றிட்டு கடவுள் நம்பர் போட்டு பெருஞ்சீரகம் போட்டுட்டு சின்ன சீரகம் போட்டுக்கணும். போட்டுட்டு இந்த மணிலாம் கொஞ்சம் பபிள்ஸ்லாம் வந்தக்கப்புறம் நல்லா அது வெடிக்கணும். அது வெடித்தக்கப்புறம் தான் நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். இப்போ அது நல்லா வெடிச்சுக்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம என்ன போட போகிறோம்னா வெங்காயம் போட போகிறோம். வெங்காயம் ஆட் பண்ணிக்கணும். வெங்காயம் போட்டுட்டு வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டையும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டணும். கிண்டிட்டு இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறப்போ பச்சை வாடை இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். அந்த வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அந்த பச்சை வாடை இல்லாத அளவுக்கு நம்ம நல்லா வதக்கணும். வதக்கி முடிச்சுட்டு இப்போ பச்சை வாடைலாம் போனதுக்கப்புறம் தக்காளி, எப்பயுமே ரவை கிச்சடிக்கு வந்து தக்காளி வந்து அப்படியே போடக்கூடாது, அடித்து தான் போடணும். ஸோ நம்ம இப்போ வந்து அடித்து போட போகிறோம். இப்போ நம்ம வந்து அடித்து போட்டிருக்கோம், ஊற்றிருக்கோம். இதுவும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதங்கணும். நல்லா வதங்கினக்கப்புறம் இப்போ நம்ம வந்து மூடி போடுறதுனால மூடி வைக்கலாம், அப்படி இல்லைன்னா நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வதங்கணும். அடுத்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு மஞ்சள் கலரில் உப்புமா வேணும்னா மஞ்சள் கலர் மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா ஒயிட் கலரில் இருந்தால் ஒயிட் மஞ்சத்தூள் ஆட் பண்ணாமல் இருக்கணும். இப்போல்லாம் அது பச்சை வாடைலாம் போனதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டு எல்லாமே பண்ணக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் நம்ம வந்து கேரட்டும் பீன்ஸும் எடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம வந்து ஒரு விசில் வச்சு குக்கரில் வேக வச்சுட்டோம். அதை வந்து இது கூட ஆட் பண்ணுறோம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா கிண்டி விட்றோம். அதுவும் அந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு, அந்த கேரட் பீன்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒன்றா வச்சுக்கணும். இப்போ நம்ம வேகமாக குக் பண்ணணுன்றதுக்காண்டி வேகமாகவே தண்ணி வச்சு ஊற்றிருக்கோம். இப்போ வந்து 3 காப்படி, ஐ மீன் காப்படிக்கு வந்து 9 உலக்கு தண்ணி வச்சுருக்கோம். அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஒரு உலக்குக்கு 3 தண்ணி வைக்கணும், 3 கப் தண்ணி வைக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம பார்த்துக்கணும். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு கருவேப்பிலை அதே மாதிரி கொத்தமல்லி அதே மாதிரி ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கணும். அது நல்லா கொதிச்சக்கப்புறம் நம்ம வந்து ரவை வந்து வறுத்து வச்சுருப்போம், அதையும் நம்ம வந்து உள்ளே போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு வச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருந்த ரவை ஆட் பண்ணணும். ரவை ஆட் பண்ணையில் இப்படி தான் ஆட் பண்ணணும். ஏன்னா இப்படி ஆட் பண்ணால தான் அது கெட்டி விழுகாமல் இருக்கும். அப்படியே மலை சாரல் மாதிரி நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் ரவை வந்து கெட்டி ஆகாமல் அப்படியே இருக்கும் நம்மளுக்கு. ஸோ அதனால் வந்து கிண்டிகிட்டே ஒரு பக்கம் போட்டுகிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. முடிஞ்சக்கப்புறமும் லைட்டாக கிண்டணும், ரொம்பையும் கிண்டக்கூடாது உப்புமாவை. ஸோ நம்ம லைட்டாக கிண்டிட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டு லைட்டாக கொதிக்கும்ல. இப்போ வந்து நம்ம வந்து ஆயில் கொஞ்சம், அதாவது கோகோனட் ஆயில் ஊற்றினா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் கோகோனட் ஆயில் கொஞ்சம் ஊற்ற போகிறோம். இப்போ நம்ம பாருங்கள், கோகோனட் ஆயில் ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கீ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கீ ஆட் பண்ணிட்டோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மேலாப்பில் இப்படி பண்ணிவிட்டு லைட்டாக குத்தி விட்டோம்னா அந்த எண்ணெயும் கீயும் எல்லா சைடும் போயிடும். இப்போ நம்ம பாருங்கள், முடிஞ்சாச்சு. இவ்வளோ தான் ரவை உப்புமா.